அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ் தாலா நாம் கேட்ட நிமிடத்தில் நமக்கு பதில் தரக்கூடிய மகத்துவமான மூன்று தஸ்பீகளை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் நமது பிரச்சனைகளை தீர்ப்பானோ, எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் நமக்கு பதில் தருவானோ, எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் உடனடியாக நமக்கு பதில் தருவானோ, அப்படிப்பட்ட மகத்தான மூன்று திக்ருகளை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று தஸ்பீகளையும் நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி முடித்து அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்க. மூன்றில் ஒன்றை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டாலே உங்களுக்கு பதில் நிச்சயம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எவ்வளவு சிரமத்தில் இருந்து ஓதினாலும் உங்களுடைய சிரமங்கள் தீர்க்கப்படும். எவ்வளவு பெரிய துஆவை கேட்டாலும் உங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கப்படும். அப்படிப்பட்ட அந்த முத்தான மூன்று திக்ருகள் என்ன அப்படின்னா, யா முசப்பிபல் அஸ்பாப், காரணங்களை தீர்க்கக்கூடியவனே, யா ரஹ்மானு யா ரஹீமு, கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனே, யா ஹன்னானு யா மன்னானு, அடியார்களின் மீது கருணை காட்டக்கூடியவனே, கொடுப்பதில் மகத்தானவனே. எப்படிப்பட்ட சிறந்த திக்ருகள் பாருங்க. இதை சொல்லி கேட்டு அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். இந்த ஒவ்வொரு திக்ரையும் நீங்கள் முன்னூற்றி பதிமூன்று தடவை நீங்கள் ஓதணும். இந்த மூன்று திக்ரையும் முன்னூற்றி பதிமூன்று முறை தனித்தனியாக நீங்கள் ஓதணும். ஒரு இடத்துல உட்காருங்க, அவசர தேவை அப்படின்னா அந்த தேவையை நியத்தை வச்சுக்கிட்டு இந்த மூன்று திக்கரை நீங்கள் ஓதுங்க. அல்லது இல்லை எங்களுக்கு ஓத நேரம் இல்லை அப்படின்னா இதில் தேர்ந்தெடுத்து ஏதாவது ஒரு திக்கரையாவது நீங்கள் முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களுடைய கைகளை வெறும் கையாக விடவே மாட்டான். ஏந்திய கைகள் பிரிவதற்குள்ள அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா அப்படிப்பட்ட வார்த்தைகள் யா ரஹ்மான் யா ரஹீம் அப்படிங்கிறது தான் இஸ்மே ஆசம், துவா கபூலாகக்கூடிய அல்லாஹினுடைய பெயர். யா ஹன்னான் யா மன்னான் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண வார்த்தையே கிடையாது. ஒரு நரகவாசி அப்படின்னு முத்திர குத்தப்பட்ட ஒருத்தர் இதை ஓதுறாங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படிப்பட்ட மகத்துவமான திக்ரு. இந்த திக்ருக்கு ஏராளமான சம்பவங்கள் இருக்குது, ஏராளமான பலன்கள் இருக்குது. எனவே இந்த திக்ரை மட்டும் நீங்கள் சொல்லி கேட்டாலே அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். அடுத்தது யா முசப்பிபல் அஸ்பாப, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவனேன்னு நம்ம அல்லாஹுவை அழைக்கும் போது நமது பிரச்சனைகளை அல்லாஹ் தீர்க்காம விட்டுருவானா? இன்றைக்கு நம்மள பலரோட தேவை என்ன அப்படின்னா, பிரச்சனை முடிஞ்சா சரி, இந்த கடன் பிரச்சனை தீர்ந்தா சரி, என்னுடைய இந்த நோய் குணமானா நல்லாயிருக்கும், என்னுடைய இந்த பிரச்சனை தீர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். நிறைய பேரோட தேவை சந்தோஷத்தை நோக்கி இருக்காது, கஷ்டங்கள் குறைஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரியாக தான் இருக்கும். அதற்கு இந்த திக்ரு போதுமானதாக இருக்கும். இதை நீங்கள் சொல்லி கேளுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம், கடன்களை எல்லாம், நோய்களை எல்லாம், தீர்க்க முடியாத அத்தனை வேதனைகளையும் சோதனைகளையும் லேசாக்கிடுவோம். எனவே இன்ஷா அல்லாஹ் நமது அனைத்து தேவைகளையும் உள்ளடக்கிய இந்த அற்புதமான மூன்று முத்தான திக்ருகளை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலோட ஜாயின் பண்ண விருப்பமுடையவங்க இப்போவே ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.